சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பா முழுவதும் யூதர்களுக்கு எதிர்ப்பு பின்னணியில் ஈரான் வெளியான உளவு தகவல். இஸ்ரேல் தூதரகம் அருகே துப்பாக்கிச்சூடு ஜெர்மனியில் சம்பவம். ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஜெர்மனி எடுத்துள்ள நடவடிக்கை. போர் நிறுத்தத்திற்கு தயாரான ரஷ்யா உக்ரைனின் உத்தி வெற்றி. தடையற்ற விநியோகம் உக்ரைனி தொடர்பில் எழுபத்தி ஐந்து நாடுகள் அதிரடி நடவடிக்கை. ஐரோப்பாவின் பல நாடுகளில் ஜூத மக்கள் மற்றும் இஸ்ரேலியர்கள் ஒரு போராளி குழுக்களின் அமைப்பால் தாக்கப்படுவதன் பின்னணியில் ஈரான் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் உளவுக்கு என அனுப்பப்படும் நபர்கள் பெரும்பாலும் குற்றவாளிகள் மற்றும் சட்டவிரோத குழுக்களை சேர்ந்தவர்கள் என்றும் இவர்களை தாக்குதலை முன்னெடுப்பதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய உளவு அமைப்புகள் உறுதி செய்துள்ளன. இந்த நபர்கள் ஈரானுக்காக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் ஜூத அமைப்புகளுக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் பிரான்சின் தெற்கில் இஸ்ரேலுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மீது நான்கு தீ வைப்பு தாக்குதல்களை இவர்கள் முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் பெர்லினில் உள்ள இஸ்ரேலிய வாடிக்கையாளர்களுடன் முனிச்சில் உள்ள ஒரு இஸ்ரேலிய குடும்பத்துடனும் ஒரு சட்டத்தரணியை உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு சந்தேக நபர்களில் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அது மட்டுமின்றி இந்த நபர்களால் திட்டமிட்ட படுகொலை சம்பவங்களும் முன்னெடுக்கப்படலாம் என்ற அச்சம் தற்போது எழுந்துள்ளது. கைதான நபர் மார்சை பகுதியில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த துப்பாக்கிச் சூடுக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் உறுதி செய்துள்ளனர். ஜெர்மனி மற்றும் பிரான்சில் ஜூத மக்களிடையே பீதி ஏற்படுத்தும் வகையில் ஈரான் இந்த நபரை களமிறக்கியுள்ளதாக கசிந்த ஆவணங்களில் இருந்து அம்பலமாகியுள்ளது. இந்த அமைப்பின் தலைவர் லியோனை சேர்ந்த பிரபல போதைப்பொருள் வியாபாரி என கூறப்படுகின்றது. குறித்த நபர் போலீசார் நெருங்கியதை அறிந்ததும் ஈரானுக்கு தப்பியுள்ளார் என்றே தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பில் ஈரானிய தூதரகங்கள் பல கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் முனிச் நகரில் இஸ்ரேலிய துணை தூதரகத்திற்கு வெளியே சந்தேக நபர் ஒருவர் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளார். அதன்படி முனிச் நகரில் உள்ள இஸ்ரேல் துணை தூதரகம் அருகே துப்பாக்கியுடன் வந்து பதினெட்டு வயது இளைஞர் போலீசாரை நோக்கி சுட்டார். அதனையடுத்து போலீசார் திரும்பிச் சுட்டதில் அவர் உயிரிழந்தார் என்று ஜெர்மனியின் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மியூனிக் ஒலிம்பிக் போட்டியின் போது இஸ்ரேல் விளையாட்டு வீரர்களும் பாலஸ்தீன ஆயுத குழுவினரும் சுட்டுக் கொல்லப்பட்டு ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு தினத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. எனவே இஸ்ரேல் துணை தூதரகத்தில் தாக்குதல் நடத்தும் நோக்கில் இந்த இளைஞர் துப்பாக்கியுடன் அங்கு வந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் கூறினர். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்று கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதை காண முடிந்தது. இஸ்ரேலின் துணை தூதரகம் மற்றும் நாஜி அருங்காட்சியகம் ஆகியன அமைந்துள்ள பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வேறு சந்தேக நபர்கள் இருப்பதாக தெரியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்பதால் நாடுகள் பலவும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதில் ஜெர்மனியும் பாதுகாப்பு நடவடிக்கை ஒன்றை துவக்கியுள்ளது. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய விடயம் பல நாடுகளுக்கு போர் அச்சத்தை உருவாக்கியுள்ளதை மறுப்பதற்கில்லை. ஜெர்மனியும் ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்ற எண்ணம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை துவக்கியுள்ளது. ஜெர்மன் ராணுவத்தின் ஐரிஸ்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்னும் பாதுகாப்பு அமைப்பை நேற்று ஜெர்மனி நிறுவியுள்ளது. ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்வதற்காக இந்த அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. ரஷ்யா ராக்கெட்கள், ஏவுகணைகள் முதலான ஆயுதங்களை அதிகரித்த வண்ணம் உள்ளது என்று கூறியுள்ள ஜெர்மன் சென்சலரான ஒலாப் ஷோல்ஸ் அதை பார்த்தும் பாராதது போல் இருக்க முடியாது என்று கூறியுள்ளார். அப்படி கவனக்குறைவாக இருந்தால் அது அமைதிக்கு பங்கம் வகிக்கும் நிலையை உருவாக்கிவிடும் என்றும் தன்னால் அதை அனுமதிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார் ஷோல்ஸ். அதிரடியாக உக்ரைன் ரஷ்யாவின் பகுதிகளை கைப்பற்றி வருகின்ற இந்த நிலையில் உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் முதன்முறையாக வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். சிறப்பு ராணுவ நடவடிக்கை என்ற பெயரில் உக்ரைன் மீது சட்டவிரோத போரை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா முன்னெடுத்து வந்துள்ளது. ஆனால் ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் அதிரடியாக நுழைந்து பல கிராமங்களை கைப்பற்றி முன்னேறி வருகின்ற நிலையில் பேச்சுவார்த்தைக்கு தயார் என ஜனாதிபதி புடின் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். தற்போது ரஷ்யாவின் அஞ்சூறு சதுர மைல்களுக்கு மேல் தங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக உக்ரைன் படைகள் தெரிவித்து உள்ளன. மேலும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிக மோசமான தோல்வி இதுவென்றும் கூறப்படுகின்றது. துருக்கியில் முன்னெடுக்கப்பட்டு தோல்வியில் முடிந்த அமைதி பேச்சுவார்த்தையை மீண்டும் துவங்க ரஷ்யா தயாராக இருப்பதாக புடின் தெரிவித்துள்ளார். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாரா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள புடின், இதுவரை அப்படியான ஒரு வாய்ப்பை நாங்கள் நிராகரித்தது இல்லை என்றும், ஆனால் சில இடைக்கால கோரிக்கைகளின் அடிப்படையில் அல்ல, மாறாக இஸ்தான்புல்லில் ஒப்புக்கொள்ளப்பட்டு மற்றும் உண்மையில் தொடங்கப்பட்டு அந்த ஆவணங்களின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றார். துருக்கியில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே பூர்வாங்க ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டது. ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. அத்துடன் அந்த ஒப்பந்தம் தொடர்பான எந்த தரவுகளும் வெளியிடப்படவில்லை. புதிதாக முன்னெடுக்கப்படும் அமைதி பேச்சுவார்த்தையில் சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட வேண்டும் என்றும் புடின் விருப்பம் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் நிர்வாகத்திற்கு இதில் ஒப்புதல் இருக்கும் என்றால் ரஷ்யாவும் தயார் என புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஊடுருவலை அடுத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைன் தானிய ஏற்றுமதி இனி தடையின்றி முன்னெடுக்க எழுபத்தி ஐந்து நாடுகள் ஒருங்கிணைந்து நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் போர் அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக தானிய விநியோகம் தொடர்பிலும் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே எழுபத்தி ஐந்து நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் ஒருங்கிணைந்து உக்ரைனிய வேளாண் பொருட்களின் தடையற்ற விநியோகத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் தற்போது சிக்கலில் இருக்கும் உலகளாவிய உணவு பாதுகாப்பு திட்டம் பெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. எழுபத்தி ஐந்து நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இணையமூடாக முன்னெடுக்கப்பட்ட கூட்டம் ஒன்றில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விவகாரம் தொடர்பில் சர்வதேச சட்டத்தை நடைமுறைப்படுத்த கூடுதல் முயற்சிகளுக்கும் உறுதி அளித்துள்ளனர். கோதுமை மற்றும் சோளம் உற்பத்தியில் உக்ரைன் நாடு முன்னணியில் உள்ளது. ஆனால் ரஷ்ய ஊடுருவலை அடுத்து உக்ரைன் தானிய ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்பட்ட நிலையில் உலகமெங்கிலும் மில்லியன் கணக்கான மக்கள் உணவு பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மன்றம் எச்சரித்துள்ளது. அது மட்டுமின்றி ரஷ்யாவின் தொடர் தாக்குதல் காரணமாக உக்ரைன் துறைமுகங்களும் கடுமையாக சேதம் அடைந்தன. இருப்பினும் தெற்கு ஒடேசா பிராந்தியத்தில் உள்ள துறைமுகங்கள் மூலம் மீட்டெடுக்கப்பட்ட ஏற்றுமதி நடவடிக்கைகளால் உணவு தானியங்களின் பற்றாக்குறை சிறிதளவு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பருவத்தில் மட்டும் அறுபத்தி ஒன்பது தசம் எண்பத்தி ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் தானியங்கள், தாவர எண்ணெய்கள் மற்றும் எண்ணெய் வித்துக்களை ஏற்றுமதி செய்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஆனால் ரஷ்யா ஊடுருவலுக்கு முன்னர் கடல் வழியாக மாதம் ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் தானியங்களை உக்ரைன் ஏற்றுமதி செய்து வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.